ജൈവപ്രാധാന്യം കണക്കിലെടുത്ത് ഭാരത സർക്കാർ.
Hi hello all, welcome back to our channel. நான் உங்கள் ஏவி. நம்ம இன்னைக்கு ஒரு சூப்பரான boat ட்ரிப்பு தாங்க போக போகிறோம். எங்கன்னு கேட்டிங்கன்னா ஆலப்புழா தாங்க. ஆலப்புழா கேரள மாநிலத்தில் லொக்கேட் ஆகிருக்கு. உங்களில் நிறைய பேர் ஆலப்புழா விசிட் பண்ணிட்டு வந்திருப்பீங்க, நிறைய பேர் விசிட் பண்ணுறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருப்பீங்க. பட் பட்ஜெட்டில் எப்படி விசிட் பண்ணுறது அப்படின்றத நான் உங்களுக்கு இன்றைக்கி சொல்ல போகிறேன். நான் போன ட்ரிப்பு பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒன் டே ட்ரிப்பு தாங்க. நீங்கள் முந்தின நாள் நைட்டு கிளம்புனீங்கன்னா அடுத்த நாள் விடிய காலையில் வர மாதிரி தானே ஒரு ஒரு பெஸ்ட்டான ட்ரிப்பு தான் நான் உங்களுக்கு இதில் சொல்ல போகிறேன். நீங்கள் தமிழ்நாட்டில் எங்கே இருந்தாலும் ஆலப்புழா போகிற மாதிரி பிளான் இருந்ததுன்னா கண்டிப்பாக வந்துட்டு ட்ரெயினில் போகிறது தான் என்னை கேட்டால் பெஸ்ட்டுன்னு நான் சொல்லுவேன். என்ன ரீசன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் பஸ்ஸில் போனீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப டயர்டாகிடும். அதுக்கு train is the best option to visit the Alappuzha. நீங்கள் எந்த ஊர்லேருந்து எத்தனை மணிக்கு கிளம்புனாலும் சரி, ஆலப்புழா ரீச்சிங் டைம் வந்து ஒரு ஃபைவ் தேர்ட்டி சிக்ஸ் ஓ கிளாக்குள்ளே ரீச் ஆகிற மாதிரி பிளான் பண்ணி வந்தீங்கன்னா உங்களுக்கு இன்னும் பெஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் மார்னிங் ரயில்வே ஸ்டேஷன் ரீச் ஆனோடனே உங்களுக்கு நியர்பைலே லொக்கேஷனில் ஏதாவது லோ ப்ரைஸில் ரெஃப்ரெஷ் ஆகிறதுக்கு ரூம்ஸ் ஏதாவது அவைலபிள் இருக்கான்னு செக் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா பக்கத்தில் கேட்டிங்கனாலும் உங்களுக்கே தெரியும். வித்தவுட் சீசன் டைமில் போனீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு சூப்பரான ரூமே கிடைக்கும். நீங்கள் ஒருவேளை டூ டேஸ் ஸ்டே பண்ணுற மாதிரி பிளான் பண்ணி போயிருந்தீங்க அப்படின்னா நீங்கள் செக்இன் டுவெல் டு டுவெல்க்கு பதிலாக seven to seven check in availability இருந்தால் அந்த மாதிரி ஹோட்டல்ஸில் போய் நீங்கள் ஸ்டே பண்ணலாம். என்ன ரீசன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் morning seven o'clock refresh ஆகிட்டு அங்கேருந்து boat riding போயிட்டு தென் ஈவினிங் வந்து ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு மார்னிங் செவன் ஓ கிளாக் அந்த மாதிரி வெளியே சுற்றி பார்த்துட்டு அடுத்த நாள் நைட்டு போகிறதுக்கு உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு டார்மெட்ரியாக இருந்தால் த்ரீ ஹண்ட்ரட்ல இருந்தும், இல்லை ரூம்ஸ் புக் பண்ணுற மாதிரி இருந்தால் nine hundred, thousand, thousand five hundred வரைக்கும் அப் டு உங்களுக்கு கம்ஃபர்ட்டான ரூம்ஸ் நீட் அண்ட் க்ளீனாக இருக்குது. இங்கே வுட் ஹவுஸ் ஸ்டேயும் அவைலபிளாக இருக்குது. நீங்கள் மார்னிங் வந்து ரீச் ஆகிற மாதிரி இருந்தால் ஒரு six to seven room reach ஆனதுக்கப்புறம் நீங்கள் அங்கே கொஞ்சம் நேரம் ஒரு one hour two hour relax பண்ணுற மாதிரி இருந்தால் ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு எயிட் ஓ கிளாக் கிளம்புனீங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். எயிட் ஓ கிளாக் கிளம்பி நைன் ஓ கிளாக்குள்ளே நீங்கள் வெளியே வந்துட்டீங்கன்னா உங்களோட பிரேக்ஃபாஸ்ட் கம்ப்ளீட் பண்ணிவிட்டு அங்கேருந்து ஒரு ஆட்டோ பிடிச்சிங்க அப்படின்னா உங்களை ஆலப்பி ஜெட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. ஜெட்டின்றது போட், நம்ம பஸ் ஸ்டாப் மாதிரி போட் ஏறுற இடம். அந்த இடத்துல உங்களை ட்ராப் பண்ணிடுவாங்க. உங்களோட செஷன் வந்து அங்கேருந்து தான் ஸ்டார்ட் ஆகும். நம்ம இன்றைக்கி ஹவுஸ் போட் போகலை, ஒன் டே ட்ரிப்புன்றனால நம்ம கவர்மெண்ட்டோட போட் தான் யூஸ் பண்ண போகிறோம். கவர்மெண்ட்டோட போட் என்னென்னு கேட்டிங்கன்னா வேகா ஒன், வேகா டூன்னு சொல்லி கவர்மெண்ட் ரெண்டு போட் லான்ச் பண்ணியிருக்காங்க. நீங்கள் போகும்போதே பார்த்தீங்கன்னா பஸ் ஸ்டாண்டை கிராஸ் பண்ணி தான் போவீங்க போட் ஜெட்டிக்கு. அதனால நீங்கள் பஸ் ஸ்டாப்லேயே கொஞ்சம் ட்ராப் ஆகி நீங்கள் ஏதாவது சாப்பிட்றதுனா சாப்பிட்டு ஜஸ்ட் வாக்கிங் டிஸ்டன்ஸ் தான், நீங்கள் அங்கேருந்து வாக்கிங்கில் கூட போய்க்கலாம்.
இந்த போட்டில் வந்து பார்த்திங்கன்னா நான் ஏசி வந்து ஃபோர் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கும் ஏசி வந்து சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கும் சார்ஜ் பண்ணுறாங்க. ஒரே போட்லேயே எயிட்டி சீட்ஸ் வரைக்கும் அவைலபிள் பண்ணுவாங்க. அதில் வந்து ஃபார்ட்டி சீட்ஸ் வந்து நான் ஏசியாகவும் ஃபார்ட்டி சீட்ஸ் வந்து ஏசியாகவும் அவங்க பிரித்து வச்சுருப்பாங்க. ஸோ நம்ம கன்வீனியன்ட்டுக்கு தகுந்தாப்புல ஏசி நான் ஏசி எது வேணாலும் சூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் இந்த ஒன் டே வேகா போட் ட்ரிப்புக்கு பார்த்தீங்கன்னா அவங்களோட காண்டாக்ட் நம்பருக்கு கூப்பிட்டு உங்களோட நேம் அண்ட் டீட்டெயில்ஸ் மட்டும் கொடுத்தீங்கன்னா அவங்க புக் பண்ணிவிடுவாங்க. நீங்கள் டேரெக்டாக நேரில் கேஷாக கொண்டு போய் மட்டும்தான் அவங்கக்கிட்ட கொடுக்க முடியும். அதனால் நீங்கள் மார்னிங் போகும்போதே வந்து கையில் கொஞ்சம் கேஷ் வச்சுக்கோங்க. இப்போ நம்ம போட் ஜெட்டி ரீச் பண்ணிட்டோம். நீங்கள் இப்போ நம்ம வேகா டூ போட்டு தான் பார்த்துட்டு இருக்கீங்க. ரெண்டு போட்டுமே அங்கே அவைலபிளாக இருக்குது. நீங்கள் போகிறப்ப எந்த போட்டு என்ன டைமிங்க்கு அவைலபிளாக இருக்குதோ அந்த டீட்டெயில்ஸை கேட்டு நீங்கள் புக் பண்ணிட்டு போகிறப்ப உங்களுக்கு கன்வீனியண்ட்டாக இருக்கும். முக்கியமான ஒன்று இந்த போட்டோட டைமிங். போட்டோட டைமிங் பார்த்தீங்கன்னா மார்னிங் லெவன் ஓ கிளாக் உங்களை பிக்கப் பண்ணி evening five o'clock maximum உங்களை ட்ராப் பண்ணிவிடுவாங்க. அப்போது மதியம் லஞ்சுக்கு என்ன பண்ணுறது அப்படின்ற கொஸ்டின் உங்களுக்கு இருக்கும். ஸோ அதை பற்றின கவலையே உங்களுக்கு வேண்டாம். நீங்கள் போட் புக் பண்ணும்போதே அவங்க உங்ககிட்ட கேட்பாங்க, இதுக்கு லஞ்ச் வேணுமா அப்படின்னு சொல்லி. நீங்கள் லஞ்சுக்கு ஹண்ட்ரட் ருபீஸ் பே பண்ணிங்கன்னா போதும், உங்களுக்கு with veg and non veg ரெண்டுமே கிடைக்கும். நான்வெஜ் அப்படின்னா உங்களுக்கு ஃபிஷ் ப்ரொவைட் பண்ணுறாங்க. வெஜ் அப்படின்னா காய் பொரியல் அந்த மாதிரி ப்ரொவைட் பண்ணுறாங்க. உங்களுக்கு மினிமம் குவான்டிட்டியாக இருந்தாலும் உங்களுக்கு அத்தன்டிக் கேரளா ஸ்டைலில் வந்து சூப்பரான ஃபுட் ப்ரொவைட் பண்ணிகிட்ருக்காங்க. ஒன்ஸ் நீங்கள் பேமெண்ட்லாம் முடிச்சுட்டு போட்டில் ஏறணுன்னே போட்டுக்கு பேக் சைடு போய் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சூப்பரான வியூ உங்களுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கு. அந்த வியூவில் போயிட்டு நீங்கள் ஃபோட்டோஸ் வீடியோஸ் அந்த மாதிரி எடுக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா கூட்டம் இல்லாதப்ப ஃப்ரீயாகவே நீங்கள் போய் எடுத்துக்கலாம். இப்போ நீங்கள் உள்ளே பார்த்துட்டு இருக்கதான் நான் சொன்னேன் இல்லையா ஏசி கம்பார்ட்மெண்ட். ஸோ அதான் பார்த்துட்டு இருக்கீங்க. அதுக்கு முன்னாடி தான் வந்து போட்டை ட்ரைவ் பண்ணக்கூடிய அந்த சிஸ்டம்ஸ் எல்லாமே அங்கே இருக்கும். போட் மூவ் ஆகி போயிட்டே இருக்க இருக்க கிளைமேட்டை பொறுத்து உங்களுக்கு சூப்பரான பேக்ரவுண்ட் சீனரி வியூவும் உங்களுக்கு பக்கத்துலேயே போட்ஸு அப்புறம் நேச்சர் வியூ பாயிண்ட்டு எல்லாமே உங்களை பார்த்துட்டு நீங்கள் ரசிச்சுக்கிட்டு ஃபோட்டோ எடுத்துகிட்டு வீடியோ எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கலாம். டைம் கிடைக்கிறப்ப உங்களுக்கு ஃப்ரண்ட்டில் ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு அலோவ் பண்ணுவாங்க. அதை கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க. போய் ஃபோட்டோஸ் நீங்கள் எடுத்தீங்கன்னா போட்டுக்கு முன்னாடி இருந்து செல்ஃபிஸ் எடுத்துக்கலாம். போட் வந்து ஒரு இடத்துல நிற்கும். அது ஒரு குட்டி தீவு மாதிரி இருக்கும், பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்கும். அதில் ஜஸ்ட் நீங்கள் ஒரு ஆஃப் கிலோமீட்டர் வாக்கிங்கில் போயிட்டு ஃபோட்டோஸ் எடுத்துகிட்டு நீங்கள் ரிட்டர்ன் வர மாதிரி இருக்கும். அது ஜஸ்ட் ஒரு ஃபாரஸ்ட் மாதிரி தான்.
நம்ம அங்கே சுற்றி பார்த்துட்டு வந்தோடனே நமக்கு லஞ்ச் பிரேக் விட்டுருவாங்க. ஏதோ அங்கே நின்றுருக்காரு அந்த சேட்டை தான் வந்து நமக்கு போட்டை வந்து பார்க் பண்ணிவிட்டு திரும்ப ஸ்டார்ட் பண்ணுறவங்க. அவங்க ஹெல்ப்னால தான் போட் வந்துட்டு ஒரு இடத்துல ஸ்டாண்டிங் பண்ணி நிற்க முடியுது. நம்ம பொறுமையாக வீடியோஸ்லாம் எட்டு வரதுக்குள்ளே பாதி பேர் சாப்பிடவே ஆரம்பிச்சிட்டாங்க. சரி ஓகே நம்ம போய் சாப்பிட்லான்னு சொல்லிட்டு பிளேட் எடுத்துகிட்டு நானும் பக்கத்தில் போயிட்டேன். புதுசாக சாப்பிட்றவங்களுக்கு கேரளா ரைஸ் பெருசு பெருசாக இருக்க மாதிரி தெரிஞ்சாலும் இந்த வியூவை ரசிச்சுக்கிட்டே சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அந்த ஃபுட்டு நீட் அண்ட் சிம்பிளாக இருந்தது. உங்களுக்கு ஒயிட் ரைஸு, அப்புறம் மீன் குழம்பு, ஒரு மீன் பீஸு, அப்புறம் ஒரு சின்ன மீன் ஃப்ரை பீஸு, அப்புறம் ஒரு பொரியல், ஒரு கூட்டு, அப்புறம் ஊறுகாய், அப்புறம் மோர் குழம்பு, இந்த மாதிரி நிறைய வெரைட்டி உங்களுக்கு தருவாங்க. உங்களுக்கு வேணுங்கிறத நீங்கள் பிடிச்ச மாதிரி அவங்ககிட்ட கேட்டு வாங்கி சாப்பிட்டுக்கலாம். மேபி உங்களுக்கு எக்ஸ்ட்ரா மீன் வேணும்னாலும் அங்கே ஃப்ரை பண்ணி ஒரு பாக்ஸில் வச்சுருப்பாங்க. ஒரு மீன் வந்து ஹண்ட்ரட் ருபீஸ் சம்திங் சார்ஜ் பண்ணுவாங்க ஒரு ஃபுல் ஃபிஷ்ஷு. நீங்கள் அதுவும் வேணாலும் பை பண்ணி சாப்பிட்டுக்கலாம். சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்படியே ரிலாக்ஸாக வெளியே வந்து வேடிக்கை பார்த்துட்டு இருக்கும்போது அந்த ஸ்பீட் போட்டிங் பார்த்தேன். அந்த ஸ்பீட் போட்டிங் பார்த்தீங்கன்னா டைமிங் ப்ளஸ் வந்துட்டு பர்சனுக்கு தகுந்தாப்புல சார்ஜஸ் பண்ணுறாங்க. ஒவ்வொரு சீசனுக்கும் ரேட்ஸ் வந்து சேஞ்ச் ஆகும். ஸ்டார்டிங் வந்து ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்து உங்களுக்கு சீசன் பொறுத்து சேஞ்ச் ஆகும். എടാ കുട്ടാ ഒരു ആയി വിളിക്കൂ. எல்லோரும் சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் சாப்பிட்ட தடமே தெரியாமல் அந்த இடத்த நீட் அண்ட் க்ளீனாக சுத்தம் பண்ணிவிடுவாங்க. அதுக்காக மோட்ரு போடும்போது உள்ளே ஏசி ரன் ஆகிட்டு இருந்தனால ஓவர்லோட் ஆகி ஜென்ரேட்டர் ட்ரிப் ஆக ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அதனால் இன்ஜின் ரூம்குள்ளே போய் ஜென்ரேட்டரை மறுபடியும் ரீஸ்டார்ட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. எல்லாம் ரெடி பண்ணி முடிச்சு மறுபடியும் போட் ஸ்டார்ட் ஆனதுக்கப்புறம் ஒரு சூப்பரான வியூவை ரசிச்சுக்கிட்டே நம்ம பாட்டுக்கு கொஞ்சம் தூரம் போயிட்டே இருந்தோம்.
நீங்கள் இவ்வளோ நேரம் பார்த்துட்டு இருந்தது எல்லாமே ஹவுஸ் போட்ஸு. ஹவுஸ் போட்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹோட்டல் ரூம்ஸ் மாதிரியே நீங்கள் morning eleven to eleven check in check out பண்ணுற மாதிரி இருக்கும். அங்கேயே உங்களுக்கு த்ரீ டைம்ஸ் ஃபுட்டும் ப்ரொவைட் பண்ணிடுவாங்க. இந்த ஹவுஸ் போட்ஸ் பற்றி கூடிய சீக்கிரமே நம்ம இன்னொரு லாங்கஸ்ட் வீடியோ போடுவோம். இந்த government one day budget boat இல்லாமல் நீங்கள் ஒன் டே ஹவுஸ் போட் கூட எடுக்கலாம். அது மார்னிங் அதுவும் லெவன் ஓ கிளாக் நீங்கள் செக்இன் பண்ணி ஈவினிங் ஃபைவ் ஓ கிளாக் உங்களுக்கு ட்ராப் அவுட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதில் உங்களுக்கு ஒன்லி லஞ்ச் மட்டும் ப்ரொவைட் பண்ணுவாங்க. அப்புறம் welcome drink provide பண்ணுவாங்க. அப்புறம் evening tea coffee snacks provide பண்ணுவாங்க. இது ஒரு ஹிண்ட் மாதிரி நீங்கள் டீட்டெயில்ஸ் எடுத்துக்கோங்க. நீங்கள் போகிற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் ஒரு ஃபேமிலியாக போகிற மாதிரி இருந்துச்சுன்னா மினிமம் ஒரு செவன் தௌசண்ட்லேருந்து டுவெல் தௌசண்ட் வரைக்கும் போட்க்கு சார்ஜ் பண்ணுவாங்க எட்டு பேத்துக்கு. ஒரு இடத்துல ரெண்டு இடத்துல விசாரிச்சுக்கோங்க. இல்லை ஆல்ரெடி போயிட்டு வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட தெரிஞ்சவங்க கிட்ட நல்லா டீட்டெயில்ஸ் கலெக்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா சேஃப் அண்ட் செக்யூரானு செக் பண்ணிவிட்டு புக் பண்ணுங்கள் எப்போவுமே.
ஹாய் வெளி.
மேக்ஸிமம் உங்களோட ட்ரெயின் டிக்கெட்டை கால்குலேட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் போட்டுக்கு எவ்வளோ சார்ஜஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஃபோர் ஹண்ட்ரட், ஏசியாக இருந்தால் சிக்ஸ் ஹண்ட்ரடு, நான் ஏசிக்கு ஃபோர் ஹண்ட்ரடு. அப்புறம் ஃபுட்டு நீங்கள் மார்னிங் சாப்பிட்றது, அப்புறம் ரெஃப்ரெஷ் ஆகுறது, இது எல்லாத்தையும் ஓவராலாக பட்ஜெட்டில் கால்குலேட் பண்ணிங்கன்னா பர் பர்சனுக்கு தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்து தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் மேக்ஸிமம் வரும். நான் அதனால தான் உங்ககிட்ட சொன்னேன், பஸ்ஸில் வரதோட ட்ரெயினில் வர்றது உங்களுக்கு மேக்ஸிமம் த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ் தான் சார்ஜஸ் ஆகும். ஆப்போசிட்லேயே நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், அவங்க ஃப்ரெண்ட்ஸோடு வந்திருக்காங்க போல், கேங்காக சூப்பராக பார்ட்டி வைப் பண்ணிகிட்ருக்காங்க. அது ஹவுஸ் போட்டு. என்னடா காலியாக இருக்குது யாரையும் காணோன்னு கேட்காதீங்க. நான் உங்ககிட்ட நிறைய வீடியோஸில் சொல்லியிருக்கேன், நான் மேக்ஸிமம் கூட்டமே இல்லாதப்ப வித்தவுட் சீசன் அப்போ மண்டே டு ஃப்ரைடே தான் சூஸ் பண்ணி போவேன். அதனால நான் போகிற இடம் ஃபுல்லாமே மேக்ஸிமம் அவங்களுக்கு கூட்டமே இல்லாமல் நல்லா வைப்பை என்ஜாய் பண்ணுற மாதிரி ஃப்ரீயாக தான் போவேன். ஆக்சுவலாக ஆலப்புழான்றது சுற்றிலும் நீரினால் சூழப்பட்ட ஒரு பகுதி அப்படின்றனால இங்கே தேவையான சிலிண்டர், அப்புறம் பொருட்கள், பால், இந்த மாதிரி ஐட்டம் எல்லாமே இந்த மாதிரி நீங்கள் ஆப்போசிட்டில் பார்த்துட்ருக்க இந்த ஒரு சின்ன படகு மூலமாக தான் கொண்டு போவாங்க, மோட்ரு படகு மூலமாக. நம்ம ஊரில் எல்லோரும் ஆளுக்கு ஒரு பைக் வச்சுருக்க மாதிரி இவங்க ஊரில் எல்லாருமே ஆளுக்கு ஒரு போட் வச்சுருப்பாங்க குட்டியாக. இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்க ஹவுஸ் போட்டு நாலு பெட்ரூமில் ஹவுஸ் போட்டு. இதில் ஒரு பெட்ரூமுக்கு ரெண்டு அடல்ட்ஸு ஒரு கிட் அலோவ் பண்ணுவாங்க. நீங்கள் கொஞ்சம் பெரிய ஃபேமிலி அப்படின்னா ஃபேமிலியோட போகிறதுக்கு இந்த போட் உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும்.
அடுத்து நீங்கள் தூரத்தில் பார்த்துட்டு இருக்க இந்த ஒயிட் அண்ட் ப்ளூ போட்டு தான் வந்துட்டு ஆலப்புழாவோட கவர்மெண்ட் லோக்கல் போட்டு. இந்த போட் என்னென்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஊரில் எப்படி டவுன் பஸ்ஸில் டிக்கெட் எடுத்துகிட்டு ஒவ்வொரு ஸ்டாப்பாக இறங்குவோமோ அந்த மாதிரி இங்கே லோக்கல் போட் ஜெட்டி ஒவ்வொரு ஸ்டாப்புக்கும் போயிட்டு வர போட் இதுதான். இது இந்த ஊர் டவுன் பஸ்ஸுன்னு சொல்லலாம். நீங்கள் போகிறப்பவே ஒரு ஷெடியூல் பண்ணிவிட்டு போனீங்கன்னா உங்களுக்கு டைமிங் எல்லாமே பக்காவாக உங்களுக்கு சூட் ஆச்சு அப்படின்னா எல்லா இடத்தையுமே நீங்கள் ஒரே நாளில் விசிட் பண்ணிட்டு வரலாம். ஈவினிங் டைம் டைம் வேஸ்ட் பண்ணாமல் நீங்கள் போட்டை விட்டு இறங்கினோடனே அங்கேருந்து ஒரு ஆட்டோ பிடிச்சி பீச்சுக்கு போனீங்கன்னா ஈவினிங் டைம் கொஞ்ச நேரம் பீச்சில் டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு உங்களுக்கு நைட்டு நீங்கள் நைன் டென் ஓ கிளாக் நீங்கள் ட்ரெயின் டிக்கெட் புக் பண்ணியிருந்தீங்கன்னா நீங்கள் ட்ரெயினையும் பிக் பண்ணிக்கலாம். நான் ஃபஸ்ட்டே உங்ககிட்ட சொன்ன மாதிரி இங்கே உள்ள மளிகை பொருட்களாக இருக்கட்டும், காய்கறியாக இருக்கட்டும், அப்புறம் பால், அப்புறம் அத்தியாவசிய தேவை பொருட்கள் எல்லாமே இந்த மாதிரி சின்ன சின்ன போட்டை தான் கொண்டு போவாங்க. இங்கே சிலிண்டரையும் கவர்மெண்ட் அப்படி தான் கொண்டு போயிட்டுருக்காங்க. இப்போ நீங்கள் ஆப்போசிட்டில் பார்த்துட்டு இருக்க போட்டுக்கு பேர் தான் ஷிகாரா போட்டு. இந்த ஷிகாரா போட் அப்படின்றது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு two hours, four hours, five hours அந்த மாதிரி உங்கள் டைமிங்க்கு ஏற்ற மாதிரி நீங்கள் அவைல் பண்ணிக்கலாம். இந்த போட்ஸும் அங்கே போட் ஜெட்டிலேயே உங்களுக்கு அவைலபிளாக இருக்கும். பட் இது வந்து இவ்வளோ தூரம் நீங்கள் வரணும்னு அவசியம் இல்லை. உங்களுக்கு கேஎஸ்ஆர்டிசி பஸ் ஸ்டாண்டுக்கு முன்னாடியே ஒரு ஸ்டாப் இருக்குது, அங்கேயே உங்களுக்கு அவைல் பண்ணுறாங்க ஷிகாரா போட்ஸ் எல்லாமே. நீங்கள் அங்கே போகும்போது எனக்கு நிறைய டைம் இல்லை, ஒரு two hours three hours time இருக்குது, அதுக்கு மட்டும் நான் போயிட்டு போனால் ஜஸ்ட்டு உங்களுக்கு ஒரு ஃபோர் மெம்பர்ஸ்க்கே பார்த்தீங்கன்னா ஒரு டூ தௌசண்ட்குள்ளேயே அவைல் பண்ணி கொடுப்பாங்க. இந்த போட்டில் வர எல்லா ஸ்டாஃப்ஸுமே பார்த்திங்கன்னா ரொம்ப கைண்டாகவும் ரொம்ப பொலைட்டாகவும் பிஹேவ் பண்ணுவாங்க. அண்டு ஈவன் கேப்டன் கூட பார்த்திங்கன்னா லாஸ்ட்டாக நம்ம போட்டிங்லாம் முடிச்சுட்டு வெளியே போகும்போது அந்த டிரைவிங் கேபினில் வந்து நமக்கு ஃபோட்டோஸ் எடுக்கிறதுக்கு நமக்கு பர்மிஷன் கொடுப்பாங்க. அங்கே போட் ஸ்டாப் ஆகி நிற்கும் போது நம்ம ஃபோட்டோஸ் கூட ஈவன் எடுத்துக்கலாம். இப்போ அவங்க வந்து ஈவினிங் டைம் எல்லா வியூ பாயிண்ட் எல்லாம் முடிச்சதுக்கப்புறம் நம்மளை ட்ராப் பண்ணுறதுக்கு கொஞ்சம் நெருங்கி போயிட்டுருக்கும்போது அவங்க நமக்காக ஒரு பிளேலிஸ்ட் ப்ளே பண்ணி எல்லாரையும் ஹாப்பி பண்ணி தான் வெளியவே அனுப்புவாங்க. எல்லாரையும் பாட சொல்லுவாங்க.
இந்த மாதிரி ஒரு வைப்பை நீங்கள் மேக்ஸிமம் எங்கேயுமே பார்த்துருக்க மாட்டீங்க. அவங்க சாங்ஸையும் ப்ளே பண்ணி கிளாப்பும் பண்ணி நம்மளுக்கு வாய்ப்பும் கொடுப்பாங்க. நம்ம பாடுற மாதிரி இருந்தாலும் நம்மளும் பாடலாம். Tamil songs, Malayalam song, anything else நீங்கள் பாடுற மாதிரி இருந்தால் பாடலாம். எஸ், நம்ம ட்ரிப்போட எண்டுக்கு வந்துட்டோம். நீங்கள் இந்த போட்டில் போன ஒவ்வொரு மொமெண்ட்ஸையும் கண்டிப்பாக பார்த்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்க. அண்ட் டீட்டெயில்ஸும் நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. இந்த போட் வந்து இப்போது ஸ்டாப்பிங் பாயிண்ட் வந்துருச்சு. ஃபைனலாக அவங்க போட்டுக்கு ஸ்டாப் பண்ணுறதுக்கு முன்னாடி நாளைக்கு மார்னிங் போகணும் இல்லையா, அதுக்காக டீசல் வந்து ஃபில் பண்ணிடுவாங்க. ஃபில் பண்ணி முடிச்சோடனே கொஞ்சம் தூரத்துலேயே போட் ஜெட்டி வந்துடும். நீங்கள் அப்படியே போகும்போது ரன்னிங்கில் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும், நிறையா ஷிகாரா போட்ஸ் வந்துட்டு அங்கங்கே ஸ்டாப்பிங்கில் நிப்பாட்டி வச்சுருப்பாங்க. அந்த போட்ஸை தான் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. ஒவ்வொரு போட்டுமே பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டான ஸ்டைலில் சேர்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். பார்க்கும்போதே உங்களுக்கு நல்லாயிருக்கும். எப்படி ஒவ்வொரு பாயிண்ட்டாக வரும்போது நமக்கு இந்தந்த பிளேசஸ்ன்னு சொல்லி எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்களோ அதே மாதிரி நம்ம அவங்கள விட்டு பிரியும் போதும் அவங்க பிரியா விடை கொடுப்பாங்க. இன்னொரு டைம் கண்டிப்பாக நீங்கள் வாங்க, என்ஜாய் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லி.
സാറിനെ ക്ഷണിക്കുന്നു.
പ്രിപ്പയർഡായി ഇത്രയും പഠിച്ച് കാര്യങ്ങൾ അവതരിപ്പിച്ച് ഒരു അറിവും അതോടൊപ്പം ഒരു ഉല്ലാസവും എന്നുള്ള കൺസെപ്റ്റ് നിലനിർത്തി ഈ പ്രോഗ്രാം ചെയ്തത് വളരെ നന്നായിരുന്നു. വളരെ ആസ്വദിക്കാൻ പറ്റി. കുട്ടികൾക്ക് ഇൻഫർമേറ്റീവാണ്. ഒരു കാര്യം പറയാനുള്ള, എൻ്റെ മോള് ചോദിച്ചു, ഈ അങ്കിൾ ഈ ഹിസ്റ്ററിയൊക്കെ എങ്ങനെ പഠിച്ചത്? ഞാൻ അത്ഭുതപ്പെട്ടു പോയി, ഇതെങ്ങനെ ഇത്രയധികം പഠിച്ചു? പിന്നെ ഡെയിലി ഇവരിതിനോട് ഡെഡിക്കേറ്റ് ചെയ്ത് ഇങ്ങനെയൊക്കെ ചെയ്യുന്നത് വളരെ നല്ല കാര്യമാണ്. കേരള സർക്കാരിൽ നിന്ന് ഇതുപോലുള്ള സംരംഭങ്ങൾ ഉണ്ടാകണം.
അല്ല, ഇത് ഞാൻ പറയുന്നതായി പറയുന്നത് എനിക്ക് പറഞ്ഞൊന്നും പറയാനില്ല.
ജീവനക്കാരും ഇങ്ങനെ ആകണം. കേരളത്തിലെ എല്ലാവരെയും ഇത് അറിയിക്കുക. Thank you. എല്ലാ ജീവനക്കാർക്കും കേരള സർക്കാരിനും നന്ദി പറഞ്ഞുകൊണ്ട് നിർത്തുന്നു.
Thank you sir, thank you.
நம்ம பர்சனலாக ஃபேமிலியோட ட்ராவல் பண்ணி பழகிருப்போம். பட் இந்த மாதிரி யாருனே தெரியாத ஒரு தனித்தனி ஆளுங்க கூட, தனி லாங்குவேஜ் பேசுகிறவங்க கூட இந்த மாதிரி ஒரு ட்ரிப்பு போகும்போது அது ஒரு வேறு லெவல் ஃபீலாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.
ഫുഡ് കഴിക്കും. ശരി.
അപ്പൊ സന്തോഷം. നമുക്ക് വണ്ടി അവിടെ തന്നെ എടുക്കാം.
ആ, ഞാൻ
ഓക്കെ, അപ്പൊ ഇവര് ഇറങ്ങി ഞാൻ ഇവിടുന്ന് മുന്നോട്ടാക്കി തരാം.
എല്ലാം ഞങ്ങൾ ആസ്വദിച്ചു. എല്ലാം ഒരുപാട് നന്ദിയുണ്ട്. പിന്നെ അതുപോലെ പകർന്നു തന്നു, അതിനെല്ലാം ഒരുപാട് നന്ദിയുണ്ട്.
ഇങ്ങോട്ട് നോക്കിയേ മോനെ, ശിവ ഇങ്ങോട്ട് നോക്കി,
ഇതുപോലെ സംരംഭങ്ങൾ ഇനിയും കൊണ്ടുവരണം എന്ന് ആഗ്രഹിക്കുന്നു എന്ന് നിങ്ങളോടൊക്കെ പറയുന്നു. നന്ദി.
நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி குட்டீஸ்லாம் கூட்டிகிட்டு வந்தீங்கன்னா செமையாக என்ஜாய் பண்ணுவாங்க. இங்கே ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு அலோவ் பண்ணுவாங்க.
என்ன பண்றீங்க?
ஃபைனலாக நீங்கள் ஃபோட்டோஸும் எடுத்துகிட்டு போகலாம்.
ഇങ്ങോട്ട് നോക്കി കിട്ടും.
Say hi.
நான் சொன்ன மாதிரி ஃபைனலாக இந்த ட்ரிப்போட எண்டுக்கு வந்தாச்சு. நேராக போய் ஒரு டீ கடையில் டீயை சாப்பிட்டு ஈவினிங் வந்து பீச்சுக்கு அப்படியே வாக்கிங்கில் போனோம் அப்படின்னா சூப்பரான ஒரு வியூ இருக்கும். நீங்கள் பீச்சை ரசித்து என்ஜாய் பண்ணிவிட்டு அங்கே கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு அப்புறம் உங்களோட டின்னர் கம்ப்ளீட் பண்ணிவிட்டு வெயிட் பண்ணிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு மேக்ஸிமம் நைன் டு லெவன்குள்ளே ட்ரெயின் புக் பண்ணியிருப்பீங்க. அந்த ட்ரெயினை பிடிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஃபைனலாக நம்ம இந்த ட்ரிப்போட எண்டுக்கு வந்துட்டோம். எப்படி போட் புக் பண்ணுறது, எங்கே ஸ்டே பண்ணுறது, ஃப்ரெஷ் ஆகுறது, ஃபுட்டு, இதை பற்றின எல்லா டீட்டெயில்ஸுமே மேக்ஸிமம் எனக்கு தெரிஞ்சதை நான் கொடுத்துருப்பேன். நீங்களும் என்னோட சேர்ந்து இது போல் விர்ச்சுவலாக ட்ராவல் பண்ணுறதுக்கு என்னை ஃபாலோ பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க, ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களோட டவுட்ஸ் எல்லாம் கமெண்ட்டில் பிங் பண்ணுங்கள், ரிப்ளை பண்ணுறேன். அன்டில் இதே போல் இன்னொரு வீடியோவில் உங்களை பார்க்குற வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஏவி.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.